இதுதான் நெல் வயல். இதை பாருங்கள், தென்பெண்ணை ஆறு. இதுதான் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சாத்தனூர் டேமில் போய் சேர்ந்துட்டு அங்கேருந்து அப்படியே கடலூர் கடலில் போயிட்டு கலக்குது. இதில் தான் ஃபுல்லாக இப்போ வந்து தண்ணி வந்தது, இந்த தார் ரோடு வரைக்கும் வந்தது. இது ஒரு வயலுங்க எங்களுது. இங்கே ஒரு மோட்ரு இருக்குது பாருங்கள், இது எங்களுடைய மோட்ரு தான். இது வந்து ஆற்றுல இருந்து வச்சு நாங்கள் ஓட்டுறோம். பாருங்க, ஆத்தண்ணி தான் எங்களது பயிர். இந்த வயல் ஃபுல்லாக ஆத்தண்ணி பயிர் நிலம். பாருங்க, எல்லாம் முள் போட்டு வச்சுருக்கோம். அதிலே தான் நாங்கள் போய் செப்பல் இல்லாமல் தான் நடப்போம். பாருங்க, கொக்கெலாம் பறந்து போகுதுங்க. ஃபுல்லாக மீன் பிடிச்சாங்க பாருங்கள், எவ்வளோ பறவை இருக்குது. இது தென்பெண்ணை ஆறு.